கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. நாம் இப்போது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தில் 35வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். யோயாக்கீம் எதின் மேல் ராஜாவாயிருந்தான்? யூதாவின் மேல். யோயாக்கீமின் நாட்களில் யாருக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டானது? எரேமியாவுக்கு. யாருடைய வீட்டுக்கு போகும்படி கர்த்தர் எரேமியாவிடம் கூறினார்? ரேகாபியருடைய வீட்டுக்கு. ரேகாபியரை எங்கே அழைத்து வரும்படி கர்த்தர் கூறினார்? கர்த்தருடைய ஆலயத்தின் அறைகளில் ஒன்றில். எரேமியா ரேகாபியருக்கு எதை குடிக்க கொடுக்க வேண்டும்? திராட்சரசம். யெசனியாவையும் அவனுடைய சகோதரரையும் குமாரர் எல்லாரையும் ரேகாபியருடைய குடும்பத்தார் அனைவரையும் ஆலயத்துக்கு வரும்படி அழைத்தவன் யார்? எரேமியா. யெசனியாவின் தகப்பன் பெயர் என்ன? எரேமியா. எரேமியா யாருடைய குமாரன்? அபஸ்னியா. கர்த்தருடைய ஆலயத்துக்கு வரும்படி எரேமியா யாருடைய குடும்பத்தார் அனைவரையும் அழைத்தார்? ரேகாபியருடைய குடும்பத்தார். கர்த்தருடைய ஆலயத்தின் வாசலை காக்கிறவன் யார்? மாசையா. மாசையா யாருடைய குமாரன்? சல்லூம். எரேமியா ரேகாபியரை எவர்களுடைய அறையிலே கூட்டிக் கொண்டு வந்தான்?
ஆனான் என்னும் புத்திரர். தேவனுடைய மனுஷன் என்று யாரை கூறப்பட்டுள்ளது? ஆனான். ஆனான் யாருடைய குமாரன்? இத்தலியா. ஆனான் புத்திரரின் அறை யாருடைய அறையின் மேலிருந்தது? மாசையாவனுடைய அறையின் மேல். ரேகாபியருடைய புத்திரரின் முன்னே வைக்கப்பட்டவை எவை? திராட்சரசத்தினால் நிரப்பப்பட்ட குடங்கள், கிண்ணங்கள். திராட்சரசம் குடியுங்கள் யாரிடம் கூறப்பட்டது? ரேகாபியருடைய குடும்பத்தை சேர்ந்த புத்திரரிடம். நாங்கள் திராட்சரசம் குடிக்கிறதில்லை கூறியவர்கள் யார்? ரேகாபியருடைய குடும்பத்தை சேர்ந்த புத்திரர். ரேகாபின் குமாரன் பெயர் என்ன? யோனதாப். ரேகாபின் குமாரர் தேசத்தில் எப்படி தங்கினார்கள்? பரதேசிகளாய். ரேகாபியர் எங்கே நீடித்திருக்கும்படிக்கு திராட்சரசம் குடிக்காதிருக்க யோனதாப் கட்டளையிட்டிருந்தான்? பரதேசிகளாய் தங்குகிற தேசத்தில். ரேகாபியர் எதை குடிக்க கூடாது என்று யோனதாப் கட்டளையிட்டிருந்தார்? திராட்சரசம். பரதேசிகளாய் தங்குகிற தேசத்தில் ரேகாபியர் எதை கட்டாதிருக்க யோனதாப் கட்டளையிட்டிருந்தார்? வீட்டை. பரதேசிகளாய் தங்குகிற தேசத்தில் ரேகாபியர் எதை விதையாதிருக்க யோனதாப் கட்டளையிட்டிருந்தார்? விதையை. பரதேசிகளாய் தங்குகிற தேசத்தில் ரேகாபியர் எதை நாட்டாதிருக்க யோனதாப் கட்டளையிட்டிருந்தார்?
திராட்சை தோட்டத்தை. பரதேசிகளாய் தங்குகிற தேசத்தில் ரேகாபியர் எதை கையாளாமல் இருக்க யோனதாப் கட்டளையிட்டிருந்தார்? திராட்சை தோட்டத்தை. பரதேசிகளாய் தங்குகிற தேசத்தில் ரேகாபியர் எதில் குடியிருக்க யோனதாப் கட்டளையிட்டிருந்தார்? கூடாரங்களில். எங்களுடைய எல்லா நாட்களிலும் திராட்சரசம் குடிக்க மாட்டோம் என்று கூறியவர்கள் யார்? ரேகாபியருடைய குடும்பத்தை சேர்ந்த புத்திரர். தங்களுடைய நாட்களில் யாரெல்லாம் திராட்சரசம் குடிக்க மாட்டோம் என்று ரேகாபியர் கூறினார்கள்? ரேகாபியருடைய ஸ்திரீகள், குமாரர், குமாரத்திகள். தங்களுக்கு குடியிருக்க வீடுகளை கட்டாதவர்கள் யார்? ரேகாபியர். ரேகாபியர் யாரை தங்கள் தகப்பன் என்று கூறினார்கள்? யோனதாப். யோனதாபின் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து இருந்தவர்கள் யார்? ரேகாபியருடைய புத்திரர். தங்களுக்கு திராட்சை தோட்டமும் வயலும் விதைப்பாடும் இல்லாதவர்கள் யார்? ரேகாபியர். கூடாரங்களில் குடியிருந்தவர்கள் யார்? ரேகாபியர். ரேகாபியர் யார் கட்டளையிட்டபடியெல்லாம் கீழ்ப்படிந்து செய்து வந்தார்கள்? யோனதாப். எவர்களுடைய இராணுவங்களுக்கு தப்பும்படி ரேகாபியர் எருசலேமுக்கு வந்தார்கள்? கல்தேயருடைய இராணுவத்துக்கும் சீரியருடைய இராணுவத்துக்கும். ரேகாபியர் பரதேசிகளாய் தங்கிய தேசத்தில் யார் வந்தபோது அவர்கள் எருசலேமுக்கு வந்தார்கள்? நேபுகாத்நேச்சார். ரேகாபியருடைய புத்திரர்கள் எங்கே தங்கியிருக்கிறார்கள்?
எருசலேமில். புத்தியை ஏற்றுக் கொள்ளுகிறதில்லையோ என்று கர்த்தர் யாரிடம் கேட்டார்? யூதாவின் மனுஷர், எருசலேமின் குடிகள். யூதாவின் மனுஷரும் எருசலேமின் குடிகளும் எதை கேட்டு புத்தியை ஏற்றுக்கொள்ள வேண்டும்? கர்த்தருடைய வார்த்தைகளை. யார் தன் புத்திரருக்கு கட்டளையிட்ட வார்த்தைகள் கைக்கொள்ளப்பட்டு வந்தது? யோனதாப். எது குடியாதபடிக்கு யோனதாப் கட்டளையிட்ட வார்த்தைகள் கைக்கொள்ளப்பட்டு வந்தது என்று கர்த்தர் கூறினார்? திராட்சரசம். தங்கள் தகப்பனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவர்கள் யார்? ரேகாபியர். கர்த்தர் சொல்லிக் கொண்டே இருந்தும் கீழ்ப்படியாமற் போனவர்கள் யார்? யூதாவின் மனுஷர், எருசலேமின் குடிகள். யூதாவின் மனுஷரும் எருசலேமின் குடிகளும் எவைகளை சேவிக்கும்படி அவைகளை பின்பற்றக்கூடாது? அந்நிய தேவர்களை. யூதாவின் மனுஷரும் எருசலேமின் குடிகளும் அவனவன் எதை விட்டு திரும்ப வேண்டும்? தன் பொல்லாத வழியை. தங்கள் நடக்கையை சீர்திருத்த வேண்டியவர்கள் யார்? யூதாவின் மனுஷரும் எருசலேமின் குடிகளும். யூதாவின் மனுஷரும் எருசலேமின் குடிகளும் தங்கள் நடக்கையை சீர்திருத்தும் போது எங்கே குடியிருப்பார்கள்? கர்த்தர் அவர்களுக்கும் அவர்கள் பிதாக்களுக்கும் கொடுத்த தேசத்தில். கர்த்தர் தம்முடைய வார்த்தையை சொல்ல யூதாவிலும் எருசலேமிலும் ஏற்கனவே எவர்களை அனுப்பினார்? தீர்க்கதரிசிகளாகிய தம் ஊழியக்காரரை. தங்கள் செவியை சாயாமலும் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமலும் போனவர்கள் யார்?
யூதாவின் மனுஷரும் எருசலேமின் குடிகளும். தங்கள் தகப்பன் தங்களுக்கு கட்டளையிட்ட கற்பனையை கை கொண்டிருந்தவர்கள் யார்? ரேகாபின் குமாரனாகிய யோனதாபின் புத்திரர். கர்த்தர் தங்களிடத்தில் பேசியும் கேளாதவர்கள் யார்? யூதாவின் மனுஷரும் எருசலேமின் குடிகளும். யூதாவின் மனுஷரும் எருசலேமின் குடிகளும் கர்த்தர் தங்களை நோக்கி கூப்பிட்டும் என்ன கொடுக்கவில்லை? மறு உத்தரவு. யூதாவின் மேலும் எருசலேமின் குடிகள் மேலும் கர்த்தர் தாம் சொன்ன எதை வரப்பண்ணுவார்? எல்லா தீங்கையும். ரேகாபியர் எதற்கு கீழ்ப்படிந்தார்கள் என்று கர்த்தர் கூறினார்? யோனதாபின் கட்டளைக்கு. ரேகாபியர் எதை கை கொண்டார்கள் என்று கர்த்தர் கூறினார்? யோனதாபின் கற்பனைகளை. ரேகாபியர் எதன்படியெல்லாம் செய்து வந்தார்கள் என்று கர்த்தர் கூறினார்? யோனதாப் தங்களுக்கு கட்டளையிட்டபடியெல்லாம். சகல நாட்களிலும் யோனதாபுக்கு யார் இல்லாமல் போவதில்லை என்று கர்த்தர் கூறினார்? கர்த்தருக்கு முன்பாக நிற்கத்தக்க புருஷன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து போஷித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழிநடத்துவாராக. நீங்கள் வேதாகமத்தில் இந்த அதிகாரத்தை முதலாவது எடுத்து வாசித்து இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் திரும்பவுமாக வேதத்தை எடுத்து வாசித்து கேள்விகளுக்கான பதில்களை அறிந்து கொள்ளுங்கள். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. ஆமேன்.